வெளி மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இயக்கப்படும் பல்வேறு சிறப்பு ரயில் சேவைகள் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. குஜராத், தெலங்கானா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு சில ரயில் சேவைகள் அதிரடியாக அடுத்த 6 மாதங்களுக்கு நீட்டிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் ஓகா மதுரை, அகமதாபாத் திருச்சி, இதே போலவே தென் மத்திய ரயில்வே சார்பாக இயக்கப்படும் செகந்திராபாத் ராமநாதபுரம், காச்சிகுடா மதுரை, காச்சிகுடா நாகர்கோவில், ஈரோடு நாந்தேத் இது போன்ற 6 சிறப்பு ரயில் சேவைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. Train number 09520 09519 என்ற எண்ணில் ஓகாவிலிருந்து மதுரை வரை வாராந்திர சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு ரயில் சேவை அடுத்த 6 மாதங்களுக்கு டிசம்பர் இறுதி வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. ஓகாவிலிருந்து டிசம்பர் 30ஆம் தேதி வரை ஒவ்வொரு திங்கட்கிழமைகளும் இந்த ரயில் மதுரை நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. மறு மார்க்கத்தில் மதுரையிலிருந்து ஜனவரி 3ஆம் தேதி வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் இந்த ரயில் மதுரையிலிருந்து ஓகாவை நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. ஓகாவிலிருந்து ராஜ்கோட், அகமதாபாத், சூரத், பூர்ணா, நாந்தேத், காச்சிகுடா, தோன், ரேணிகுண்டா, திருவண்ணாமலை, திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல் வழியாக தான் இந்த ரயிலானது மதுரை வரை வாராந்திர சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு ரயில் சேவை பாம்பன் பாலம் திறந்த பிறகு ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் ராமேஸ்வரத்திற்கு அறிவிக்கப்படும் சிறப்பு ரயில் சேவைகள் அனைத்துமே தற்போது 6 மாதங்கள் வரை நீட்டிக்கிறாங்க. ஏனென்றால் பாம்பன் பாலம் திறப்பின் போது அந்த சிறப்பு ரயில் சேவையை அப்படி நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு அகமதாபாத் திருச்சி என்பது ஏற்கனவே ராமேஸ்வரத்திற்கு என்று திட்டமிடப்பட்ட ரயில். இந்த ரயில் குறித்தான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் ஒரு காலத்தில் இந்த ரயில் வாரம் இருமுறை ரயிலாக பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது. ஓகா ராமேஸ்வரம் ரயிலை வாரம் இருமுறை ரயிலாக மாற்றுவதற்கு மேபி அதன் காரணமாக கூட இந்த ரயிலை இயக்குவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதே போலவே 09419 09420 என்ற எண்ணில் அகமதாபாத் திருச்சி இடையே இயக்கப்பட்டு வரும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவையும் டிசம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அகமதாபாத்திலிருந்து டிசம்பர் 26ஆம் தேதி வரை ஒவ்வொரு வியாழன் கிழமைகளிலும், திருச்சிராப்பள்ளியிலிருந்து டிசம்பர் 29ஆம் தேதி வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அகமதாபாத் நோக்கியும் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. அகமதாபாத்திலிருந்து சூரத், கல்யாண், பூனே, குண்டக்கல், ரேணிகுண்டா, சென்னை எழும்பூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக இந்த ரயிலானது திருச்சி வரை இயக்கப்பட்டு வருகிறது. இதே போலவே தென் மத்திய ரயில்வே சார்பாக இயக்கப்படும் பல்வேறு சிறப்பு ரயில் சேவைகளும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. Train number 07695 07696 என்று அழைக்கப்படும் செகந்திராபாத் ராமநாதபுரம் சிறப்பு ரயில் சேவையானது அடுத்த 3 வாரங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. செகந்திராபாத்திலிருந்து ஜூலை 3, 10, 17 ஆகிய 3 புதன்கிழமைகளிலும் இந்த ரயில் ராமநாதபுரத்தை நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஜூலை 5, 12, 19 ஆகிய 3 வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த ரயில் செகந்திராபாத் நோக்கி இயக்கப்பட இருக்கிறது.
செகந்திராபாத்திலிருந்து குண்டூர், நெல்லூர், சென்னை எழும்பூர், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக இந்த ரயிலானது ராமநாதபுரம் வரை சிறப்பு ரயிலாக 3 வாரங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 07191 07192 Kacheguda Madurai special இந்த சிறப்பு ரயில் சேவையானது அக்டோபர் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலானது காச்சிகுடாவிலிருந்து ஜூலை 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை ஒவ்வொரு திங்கட்கிழமைகளிலும் மதுரை நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து ஜூலை 3ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரை ஒவ்வொரு புதன்கிழமைகளிலும் மதுரையிலிருந்து புறப்பட்டு காச்சிகுடா நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலானது காச்சிகுடாவிலிருந்து கர்னூல், தோன், தர்மாவரம், பக்காலா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் வழியாக மதுரை வரை வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு ரயில் சேவை அக்டோபர் வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 07189 07190 Hazur Sahib Nanded Erode special இந்த சிறப்பு ரயில் சேவையும் செப்டம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. நாந்தேதிலிருந்து ஜூலை 5ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 27ஆம் தேதி வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த ரயில் ஈரோடை நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் ஈரோடிலிருந்து ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 29ஆம் தேதி வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த ரயில் ஈரோடிலிருந்து நாந்தேது நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. ஹசூர் சாஹிப் நாந்தேதிலிருந்து இந்த ரயிலானது செகந்திராபாத், குண்டூர், ரேணிகுண்டா, காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக ஈரோட்டிற்கு ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இதே போலவே train number 07435 07436 Kacheguda Nagercoil special இந்த சிறப்பு ரயில் சேவையும் செப்டம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. காச்சிகுடாவிலிருந்து ஜூலை 5ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 27ஆம் தேதி வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் நாகர்கோவிலை நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 29ஆம் தேதி வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த ரயில் நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு காச்சிகுடா நோக்கி செல்ல இருக்கிறது. காச்சிகுடாவிலிருந்து குண்டூர், நெல்லூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி வழியாக இந்த ரயிலானது நாகர்கோவில் வரை இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நீட்டிக்கப்பட்ட சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு விரைவில் IRCTC இணையதளங்களில் துவங்கப்படும். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளி மாநிலங்களிலிருந்து இயக்கக்கூடிய பல்வேறு சிறப்பு ரயில் சேவைகள் தொடர்ந்து நீட்டிக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதற்கான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.